Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி கட வெற்றிப்படிகளாக மாறப்போகிறது. உண்மைதான் தங்கமே. நானும் முருகனும் உனக்கு நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளோம் தங்கமே. அழைப்பாயா எங்களை? நாங்கள் சொல்வதை கேள். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறப்போகிறது. இது நாள் வரை ஒரு விஷயத்திற்கு, நீ போராடிய விஷயத்திற்கு, பிரச்சனைக்கு ஒரு தடை இருந்து கொண்டே வந்தது. அந்த தடை இப்போது நீங்க போகிறது. அந்த தடை உனக்கு எந்த வழியில் வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையில் தடைகள் வந்திருக்கும். அந்த தடைகள் நீங்க போகுது. இந்த நல்ல செய்தியை தரத்தான் நாங்கள் வந்தோம் தங்கமே. செல்வமே, நீ சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நீ அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதான் உன் வாழ்நாளின் பொக்கிசம். ஆம் தங்கமே, வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர். ஒருவர் யார் பேச்சையுமே கேட்காதவர்கள், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையுமே கேட்பவர்கள். உனக்குள் உள்ள உயிரே உனக்கு சொந்தம் இல்லாத போது இடையில் வரும் உறவுகள் நிலைப்பது என்பது முட்டாள்தனம் தானே தங்கமே. யோசித்துப்பார். வாழ்வில் எல்லா பயணங்களும் சுகமாய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் வாழ்க்கையையே கற்றுக் கொடுக்கிறது. நீ பிறரை பற்றி அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதியை கெடுத்துவிடும் என்று மறவாதே. மற்றவர்கள் என்னை குறை கூறி பேசும்போது அவர்கள் தலையை தலையை ஆட்டுவார்கள். ஆனால் அந்த தவறை அவர்களும் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுக்கு அவர்கள் யார் யார் உனக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள் சொல் பார்க்கலாம்? கொடுக்க மாட்டார்கள். மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு உன் உதட்டளவில் வேற ஏதாவது பேசுவார்கள். ஆனால் உதட்டளவில் அவர்கள் சொல்வது சரி என்று மட்டும் நினைக்காதே. அவர் நயவஞ்சகர்கள். உனக்கே தெரியும் யார் நல்லவர் கெட்டவர் என்று. அவர்களிடம் மட்டும் உன்னுடைய விஷயத்தை பகிர்ந்து கொள் தங்கமே. நீ எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் இறுதியில் இந்த சுயநல உலகம் உன்னை பார்த்து கேட்கும் ஒரே ஒரு கேள்வி, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று. அதுதான் அவர்கள் கேட்பார்கள். கூட்டத்தில் நிற்பது எளிதுதான், தனியாக நிற்கத்தான் தைரியம் வேணும் செல்வமே. அன்பு செல்வமே, ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதையோட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசு. உனது பல பிரச்சனைகள் அப்போதே தீர்ந்துவிடும். வாழ்க்கை குறுகியது தங்கமே, அதை சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள். கோபம் தேவையில்லாததான், அதை முதலில் தூக்கி எறி. பயம் மிக மிக மோசமானது, அதை தைரியமாக எதிர்கொண்டு விடு. நினைவுகள் இனிமையானவை, அதை ரசித்துக்கொள் தங்கமே. ஆரம்பத்தில் காட்டப்படும் அன்பு பாசம் எல்லாம் கடைசி வரை வரும் என்று நம்பினால் உலகில் மிகப்பெரிய தவறு வேறு எதுவும் இல்லை.
அடுத்தவர் மீது பழி போடுவது மிக சுலபம். ஆனால் அதே பழியை நீ சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்ன என்று உனக்கு தெரியும். பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பதே மேல். மனச்சாட்சி மட்டும் கடைசி வரை உன்னிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாழ்க்கையாக்கி கொள்ளாதே. அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது தங்கமே. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி அழுதி கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து உன்னை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு தங்கமே. வலியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? கொடுமையான வலி என்ன தெரியுமா? உன் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு உன் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தை மாறத்தான் செய்யும். ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். யோசித்துப்பார். மற்றவர்களுடைய மனதை கவர்வது உன்னுடைய அறிவோ அழகோ அல்ல. நீ பழகும் விதமும் பிறரை நீ மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. எல்லோருக்கும் நீ நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நீ நல்லவர்களாக இருந்தால் போதும் தங்கமே. உன் அன்பு புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டும்தான் தெரியும். உன்னை எப்போ பார் குறை சொல்லிக் கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களுக்கு நிறை என்பது வாயில் வரவே வராது. உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டுமே தெரியும். இரண்டு விதமாக இருப்பார்கள். உன் அன்பு புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டும்தான் தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்துப்பார். கடந்ததை மறந்துவிடு. நான் சொல்வது புரிகிறதா? வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்துப்பார். ஆனால் கடந்ததை மறந்துவிடு. கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என்று நினைத்துக்கோ. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடக்கூடாது கண்மணியே. வில் அம்பு அதிக தூரம் பாயும் மனநிலைக்கு ஏற்றாற்போல் பேசிவிடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். ஏன்னா மனதினுடைய நிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது தங்கமே. எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே நீ செலவு செய்வதுதான் இந்த காலம் தங்கமே.
உன் எதிர்காலத்தை எதையாவது பார்த்து நிர்ணயித்து விடாதே. ஏன்னா கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாதே. ஏன்னா கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறக்கக்கூடாது. வயதிற்கு ஏற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொள்ளாதே தங்கமே. உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் இன்று முடிந்துவிடும். நல்ல செய்தியைத்தானே உன் நானும் முருகனும் உனக்கு தந்துள்ளோம். நாங்கள் உன்னோடு வந்துவிட்டோம். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாற்றவிட்டோம். நாங்கள் அதை மாற்றி அமைக்கப் போகிறோம். வாழ்க்கையில் உன்னை விட சிலர் சிறப்பாக வாழலாம், வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாதே. ஏன்னா இந்த உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. உண்மைதானே தங்கமே? தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்போது பலரது வாழ்க்கை உள்ளது. அவர்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் என்று நிர்ணயம் செய்யப்பட்டு உள்ளது. மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று தூக்கி வைக்கிறார்களோ, ஒதுக்கி வைக்கிறார்களோ, அதே இடத்தில் கடவுள் உன்னை செதுக்கி உயர்த்தி பார்ப்பார். என் செல்வமே, தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதேபோல் படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்களானாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. இவர்கள் இப்படி சொன்னார்கள், அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது தங்கமே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த நானும் இந்த முருகன் சொல்வதை முழுவதுமாக கேள். உனக்கு நல்ல செய்தியை தந்து கொண்டே இருப்போம். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.